Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சூப்பரான இனிப்பு பிடி கொழுக்கட்டை தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யுதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம சேனலை பார்க்குறது இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு ப வானல் வந்து எடுத்து வச்சுக்கலாங்க. வானல் சூடானதும் ஒரு கப்பு பச்சரிசி மாவு வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கடையில் வாங்கின கொழுக்கட்டை மாவு தாங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு மாவை வந்து நிறம் மாறாமல் சிம்லேயே வச்சு நம்ம மாவை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். மாவு எப்படி வறுப்பட்டிருக்குன்னு பார்க்குறதுக்கு நம்ம மாவை எடுத்து இந்த மாதிரி கோலம் போட்டோம்னா அது அழகாக கம்பி மாதிரி இழுக்க வரும். அதுதான் அதோட பதம். இப்போ மாவு வறுப்பட்டுருச்சு, அதை இறக்கிட்டு மறுபடிக்கும் ஒரு பேன் வச்சுட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் வந்து சேர்த்துக்கலாங்க. நெய் உருகுனதும் கட் பண்ணி வச்சுருக்கிற தேங்காயை வந்து சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து தேங்காயை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம சாப்பிடும்போது வாயில் கடிப்படும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது தேங்காயை சேர்த்து தேங்காய் ஓரளவுக்கு நல்லா வறுபட்டு வந்ததும் கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள் வந்து சேர்த்துக்கலாங்க. கருப்பு எள் கூட சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பம் தான். சேர்த்துட்டு இப்போ இதெல்லாம் செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கு அப்புறமா இப்போ ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கலாங்க ஸ்டவ்வில். அதில் ஒரு கப்பு அரிசி மாவுக்கு முக்கால் கப்பு வெல்லம் வந்து சேர்த்துக்கோங்க. ஒன்றரை கப்பு தண்ணி வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு கப்பு அரிசி மாவுக்கு முக்கால் கப்பு வெல்லம், ஒன்றரை கப்பு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லத்தை வந்து பாகு பதமெல்லாம் எதுவும் தேவையில்லைங்க. வெல்லம் வந்து ஜஸ்ட்டு கரைஞ்சி வந்தால் மட்டும் போதும். இப்போ பாருங்கள், வெல்லம் எல்லாமே நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை வந்து நம்ம வாணலுக்கு வந்து மாற்றிக்கலாம். வெள்ளை தண்ணியை வந்து இப்போ வடிகட்டி வெள்ளை தண்ணியை வந்து வாணலில் சேர்த்தாச்சு. இப்போ இதில் வந்து நுணுக்கின ஏலக்காய் வந்து சேர்த்து ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கோம்ல அரிசி மாவு, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். கட்டிகள் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக கலந்து விட்டுக்கோங்க. ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. பாருங்கள், நம்ம வெள்ளை தண்ணியெல்லாம் உறிஞ்சி நல்லாவே திக்காகி வந்துருச்சு அரிசி மாவு. நல்லாவே இதுலேயே பாதி அளவுக்கு நல்லா வெந்து வந்துடும். இப்போது நம்ம வறுத்து வச்சுருக்கிறோம்ல நெய்யில் தேங்காயும் எள்ளும், அதை வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். எல்லா பக்கமும் நல்லா கலந்து வர்ற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப ஈஸியான ரெசிபிங்க, டக்குன்னு செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லாவே கலந்து விட்டாச்சு. இது வந்து நல்லா திக்காகி வரட்டும். திக்காகி வந்ததும் நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போது நல்லா திக்காகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நான் வெளியில் எடுத்துட்டேன். இது வந்து இந்த மாதிரி இது பிரித்து விட்டுக்கலாங்க. அப்போ வந்து சீக்கிரமாக ஆறி வந்துடும். கை பொறுக்கிற சூடு வந்ததும் நம்ம இதை கை வச்சு அப்படியே ஒன்று போல் சேர்த்து சப்பாத்தி மாவு பிசைவோம்ல அந்த மாதிரி ஒன்று போல் சேர்த்து மாவு வந்து சேர்த்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி மாவெல்லாம் ஒன்றா சேர்த்து உருட்டி வச்சுக்கோங்க.
கையில் வந்து நெய் அப்ளை பண்ணிட்டு உருட்டி வச்சுக்கோங்க. இப்போ மறுபடிக்கும் கையில் வந்து நெய் தொட்டுட்டு நம்ம கொழுக்கட்டை வந்து இந்த மாதிரி பிடிச்சு எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா கொழுக்கட்டைகளும் பிடிச்சு எடுத்துட்டு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேங்க. அது ஒரு பக்கம் நல்லா கொதிக்குது. இப்போ இட்லி பிளேட்டில் வந்து நான் வாழை இலை வந்து வச்சுருக்கேன். வாழை இலை வச்சுட்டு அதில் வந்து இப்போ நம்ம கொழுக்கட்டைகள் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் அப்படியே துணி போட்டு வைக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கோங்க. வாழை இலையில் வைக்கும்போது அது கொஞ்சம் ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். அதுக்காக நான் வந்து வச்சுருக்கேன். இப்போ ரெண்டு பிளேட்லேயும் அதே மாதிரி வச்சுட்டு இப்போ இட்லி பிளேட்டில் இட்லி பாத்திரத்தில் வந்து நான் எடுத்து வச்சிட்டேங்க. எடுத்து வச்சுட்டு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க அடுப்பை. வச்சுட்டு இது ஒரு பத்து நிமிஷம் வெந்தால் போதுங்க, ரெடி ஆகிடும். இப்போ பத்து நிமிஷம் கழித்து நான் வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன் பாருங்கள். கொழுக்கட்டைகள் எல்லாமே நல்லா வெந்து சூப்பராக வந்துருச்சு. இப்போ ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணி எடுத்தோன்னா சூப்பரான கொழுக்கட்டை ரெசிபி வந்து ரெடி ஆகிடுச்சு. டக்குன்னு செஞ்சிடலாங்க, ஈஸியான ரெசிபி தான். நல்லா சுட சுட ஆவி பறக்க பறக்க கொழுக்கட்டைகள் எல்லாமே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிக்கலாம். கண்டிப்பாக நீங்களும் வரப்போகிற விநாயகர் சதுர்த்திக்கு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாம் நம்ம இதை. குழந்தைங்களும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. சூப்பரான இனிப்பு கொழுக்கட்டை வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்பவே அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். Thanks.